ஜெயலலிதா இறந்த அன்று இரவே கட்சியினர் ஒன்று கூடி பேசி ஓ paneerselvam த்தை முதல்வராக்கினர். அதைத் தொடர்ந்து அவரையும் மூன்று மாதங்கள் கூட நிலைக்க விடாமல் சசிகலா பதவிக்காக விரட்டி அடித்தார். எனினும் சொத்து குவிப்பு வழக்கினால் அவரது ஆசை நிராசையாக போய்விட்டது. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒருவருக்கு முதல்வர் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பதால் சசிகலாவின் ஆலோசனையின் பேரில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அவரது நாற்காலியும் தற்போது ஆட்டம் கண்டு வருகிறது. ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் தினகரன் வெற்றி பெற்றால் எடப்பாடியின் பதவிக்கு ஆபத்து வரலாம் என்று கருதப்பட்டது. ஆனால் யார் செய்த புண்ணியமோ அப்படி ஒன்று நடக்காமல் தன் தலையில் தானே மண்வாரி போட்டுக் கொண்டார் தினகரன். அடுத்தபடியாக அதிமுக இணைப்பு பேச்சுவார்த்தையின் போது ஓ paneerselvam முதல்வர் பதவியை கேட்டு வருகிறார் என்று தினகரன் ஆதரவு எம்எல்ஏ வெற்றிவேல் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். மேலும் தினகரன் தலைமையில் தனி அணியும் செயல்பட்டு வந்தது. இதனால் மீண்டும் கூவத்தூர் கூத்துக்கள் அரங்கேறி எம்எல்ஏக்கள் விலை பேசப்படுவாரோ என்று எடப்பாடி வயிற்றில் புலியை கரைத்தது. ஆனால் இரட்டை இலை பேர விவகாரம் தொடர்பாக தினகரன் திகார் சிறைக்கு போய்விட்டார். இதன் பின்னர் குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் தனி அணியாக செயல்பட்டு ரகசிய கூட்டங்களை நடத்தியதாகவும் செய்திகள் வெளியாகின. எனினும் எடப்பாடி அணியினர் மறுப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் பெருந்துறை எம்எல்ஏ தோப்பு வெங்கடாச்சலம் தலைமையில் பதிமூன்று எம்எல்ஏக்கள் தனி அணியாக செயல்படுவதற்காக ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வருவதாக புது தகவல்கள் கசிந்தன. இவர்கள் இன்னும் ஓரிரு நாளில் புதிய அறிவிப்பை வெளியிட உள்ளதாகவும் தெரிகிறது. இதை அறிந்த எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு பீதி கிளம்பியுள்ளது. மொத்தம் நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை கொண்ட அதிமுக அம்மா கட்சியில் பதிமூன்று பேர் தனித்து செயல்பட்டால் மீதமுள்ள நூற்றி ஒன்பது எம்எல்ஏக்களை கொண்டு ஆட்சியை நடத்த முடியாது. அதாவது நூத்தி பதினேழு எம்எல்ஏ பலம் இருந்தால்தான் ஆட்சியை நடத்த முடியும். மேலும் ஓரிரு அதிருப்தி எம்எல்ஏக்களும் விலகி கொண்டால் எடப்பாடியின் டப்பா டான்ஸ் ஆடிவிடும். இதனால் எந்த நேரத்தில் என்ன அறிவிப்பு வருமோ என்று பீதியில் உள்ளனர் எடப்பாடி அணியினர். இந்த பதிமூன்று பேரும் ஓபிஎஸ் அணியில் இணையப் போகிறார்களா அல்லது ஓபிஎஸ் அணியின் பனிரெண்டு எம்எல்ஏக்களை போல் தனித்து இயங்கப் போகிறார்களா என்பது மர்மமாகவே உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.